எப்படி எப்படி நடிச்சிருக்காங்க எல்லாருமே?
நல்லா சுமாராக நடிச்சுக்கிறாங்க.
படம் ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்டார்டிங்லேருந்து எண்ட் வரைக்குமே ஃபுல் காமெடியாக இருக்கு.
படம் ஒரு சுமாராக தான் ப்ரோ இருக்கு படம்.
ஏன் ப்ரோ படம் எப்படி ப்ரோ இருக்கு?
படம் சுமார் தான்.
எப்படி சந்தானம் எப்படி நடிச்சிருக்காரு படத்துல?
நல்லா இருக்குதுல்ல. படம் நல்லா நல்லா நடிச்சிருக்காரு.
ஒரு படம் எப்படின்னா இருக்கு?
நல்ல காமெடி தான்.
இது படம் எப்படி ப்ரோ இருக்கு?
பஸ் இந்த கேமரா
ஆனால்
படம் ஹிட்டா ஃபிளாப்பா?
ஓரளவுக்கு ஆவரேஜ் தான் சொல்லுவேன்.
ஆவரேஜ்.
ஆமாம்.
IF Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சந்தானம் அவர்களுடைய நடிப்புல தற்பொழுது Inga Naan Thaan Kingu அப்படின்னு செம்மையான ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்றத மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம், வாங்க. ப்ரோ படம் எப்படி ப்ரோ இருக்கு?
படம் சுமார் தான்.
எப்படி நடிச்சிருக்காங்க எல்லாருமே?
ஓகே, ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கு.
சந்தானம் அவருடைய ஆக்டிங் எப்படி இருக்கு?
எப்போதும் போல தான் இருக்குது.
நல்லா இருக்குதுல்ல.
சந்தானம் எப்படி நடிச்சிருக்காரு படத்துல?
படம் நல்லா நல்லா நடிச்சிருக்காரு.
ஒரு நிமிஷம். இது வரைக்கும் வந்த ஸ்டோரி மாதிரி இருக்கா இல்ல புதுசா இருக்கா பாக்குறப்ப?
இல்லை, புதுசாக தான் இருக்குது. ஜானர் நல்லா இருக்கு.
காமெடிலாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கா படத்துல?
நான் ஸ்டார்டிங்லேருந்தே காமெடி தான்.
செகண்ட் ஹாஃப் மேல 18+ கண்டென்ட் மாதிரி இருக்குன்றாங்க, அப்படி இருக்கா?
இல்லை, அந்த அளவுக்குலாம் இல்லை, நார்மலாக தான் இருக்குது.
ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே கண்டிப்பா படம் பார்க்கலாமா?
ஃபேமிலி நல்லா இருக்கும்.
ஓகே ப்ரோ, படம் எப்படின்னா இருக்கு?
படம் நல்லா இருக்குண்ணே, செம்மையாக இருக்கு,
சரி, இவரு சந்தானம் அவருடைய ஆக்டிங் எப்படின்னா இருக்கு?
நல்லா இருக்குண்ணே. அவர் ஹீரோவுக்கு இப்போ சேஞ்ச் ஆகிருக்காரு.
இது வரைக்கும்
ஆனால் இருந்தாலும் அவருடைய காமெடி ஆரம்ப காலத்துலேருந்து அவருக்கு காமெடி தானே ஹெல்ப் ஆச்சு. அதனால் அந்த காமெடியாக அவர் ஃப்ரெண்டுகளை வந்து இன்னும் கூட நடித்தவங்களும் அப்படியே கொஞ்சம் மேக்கப் பண்ணி கொண்டு வராங்க.
சந்தானம் இது வரைக்கும் நடிச்ச படம் மாதிரி இருக்கா இல்ல புதுசா இருக்கா? இது பாக்குறப்ப இது காமெடி எல்லாமே ஒர்க் அவுட் ஆயிருக்கா படத்துல?
இது புதுசாக இருக்குது, புதுசாக இருக்குது. ஒரு கட்டை அது எப்படியும் வில்லன்லாம் வந்து சீரியஸாக இருக்கும். வில்லனுக்கெல்லாம் கொஞ்சம் டப்பு கொடுக்குற மாதிரி நல்லா இருக்கும்.
ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
பாட்டு மியூசிக்லாம் அதுல இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா
ஓகே ஓகே. நான் சந்தானம் இது வரைக்கும் பண்ணதுலேயே முன்னாடி தெலுங்கு துட்டு வந்துச்சு, அதுக்கப்புறம் நிறைய வடக்குப்பட்டி ராமசாமி அந்த அளவுக்கு ஹிட்டு கொடுக்குமா அந்த படம்? கண்டிப்பா.
கிட்டு கொடுக்கணும்.
ஓகே ஓகே. படம் எப்படின்னா இருந்துச்சு?
படம் நல்லா இருந்தது.
சந்தானம் அவருடைய ஆக்டிங் எப்படி இருக்கு?
ஆக்டிங் அதான் போன படங்களை விட அவருடைய காமெடி வந்து மீடியமாக அவர் காமெடி பண்ண மாட்டார், கூட இருக்க ஆள் அதிகமாக பண்ணுவாங்க.
ஆ,
இந்த படத்தில் அவருடைய காமெடி பலமாக இருக்குது.
கூட இருக்கவங்களும் நல்லா காம்பினேஷன் ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
கூட இருக்கவங்களும் நல்லா காம்பினேஷன் இருக்கிறார். தம்பிராமையாவோட காம்பினேஷன் ரொம்ப, ஏன்னா தம்பிராமையாவோட அவர் நிறையா பண்ணலை, இதில் நல்லா பண்ணியிருக்காரு.
ஓகே, இது வரைக்கும் நிறைய படம் சந்தானம் அவர்கள் பண்ணியிருக்காரு. இது என்ன வித்தியாசமா இருக்கும் அந்த படம் பாக்குறப்ப?
இதில் என்ன வித்தியாசம்னா அந்த கான்செப்ட் வித்தியாசம், அந்த கல்யாண சென்டிமெண்ட்டாக கிராமத்தில் போயிட்டு இது பண்ணுறது, அதுக்கடுத்து அந்த ஒரு ஃப்ரெண்டு மாதிரியே இன்னொரு கெட்டப்பில் ஒரே மாதிரி கொண்டு வந்து அது கொஞ்சம் வித்தியாசமாக நல்லா தான் பண்ணியிருக்கார்.
ஓகே ஓகே. மியூசிக்கு பாட்டுலாம் அந்த படத்துல ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
மியூசிக் இமான் நல்லா பண்ணியிருக்காரு. ஒரு ரெண்டு பாட்டு நல்ல பாட்டு.
இது வரைக்கும் பார்த்த படமா இருக்கா இல்ல புதுசா இருக்கா?
புதுசாகவே இருக்குது.
Okay
போன படங்களை விட இது கொஞ்சம் புதுசாக தான் இருக்குது.
okay okay okay
படம் குடும்பத்தோடு பார்க்கலாம். அதுபோக இந்த வெயில் காலத்துக்கு நல்லா இந்த படம் நல்ல பொழுதுபோக்கு சித்திரம்.
okay okay. ரொம்ப நன்றி. எப்படி எப்படி நடிச்சிருக்காங்க எல்லாருமே?
நல்லா சுமாராக நடிச்சுக்கிறாங்க.
பரவாயில்ல, நல்ல காமெடி தான்.
படம் எப்படின்னா இருக்கு? இது வரைக்கும் சந்தானம் அவர்கள் நடிச்சதுல இந்த படம் வித்தியாசமா இருக்கா இல்ல புதுசா இருக்கா?
இல்லை, வித்தியாசமாக இருக்குது. நல்ல ஆக்டிங், டான்ஸு, காமெடி எல்லாம் இருக்கு.
ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே இந்த படம் பார்க்கலாம்.
ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்க வேண்டிய படம் தான்.
படம் வந்து செகண்ட் ஹாஃப் மேல 18+ கண்டென்ட்டா இருக்குன்றாங்க, அப்படி எதனா இருக்கு?
இல்லை இல்லை, அதுவுமே இல்லை, அதுவுமே இல்லை. நல்ல காமெடியாக இருக்கும். கொஞ்சம் பசங்களாம் கொஞ்சம் ஜாலியாக பார்த்துட்டு வராங்க. நல்லா
சந்தானம் இது வரைக்கும் பண்ண படத்துல வித்தியாசமா இருக்குமா?
வித்தியாசமாக இருக்குது, காமெடியாக இருக்குது, ஃபைட்ஸ் நல்லா இருக்குது.
கண்டிப்பா.
அந்த
ஓகே ஓகே.
அப்படியே இருக்கு.
படம் எப்படிக்கா இருக்கு?
நல்லா இருக்கு.
இது வரைக்கும் சந்தானம் அவர்கள் நடிச்சதுலேயே இந்த படம் வித்தியாசமா இருக்கா?
வித்தியாசமாக தான் இருக்கு.
ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே பார்க்கலாமா?
கண்டிப்பாக பார்க்கலாம்.
குழந்தைங்கள எந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணி பார்த்தாங்க படம் பார்க்குறப்ப?
நல்லா தான் சிரிச்சு தான் பார்த்தாங்க.
கண்டிப்பா எல்லாருக்குமே பார்க்குற அளவுக்கு இருக்கு.
நல்லா, ஆமாம், நல்லா என்ஜாய் பண்ணாங்க.
ஓகே. படம் எப்படி இருக்கு?
நல்லா ஃபன்னாக இருந்தது, காமெடியாக இருந்தது, நல்லா இருந்தது.
Okay okay. Santhanam இது வரைக்கும் நான் நடிச்சதுலேயே வந்து இந்த படம் வித்தியாசமா இருக்கா?
ஆமாம் ஆமாம், ரொம்ப வித்தியாசமாக.
சரி, எந்த படத்துல என்ன காமெடி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு? யாரோட காமெடி ரொம்ப பிடிச்சிருந்துச்சு?
ம். சந்தானம் பண்ணுறது தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி.
எல்லாருமே என்ஜாய் பண்ணி பார்த்தீங்களா? கண்டிப்பா படம்.
எல்லாருமே என்ஜாய் பண்ணி பார்க்கலாம்.
ஓகே ஓகே. மியூசிக் பாட்டுலாம் நல்லா இருக்கா படத்துல?
நல்லா தான் இருந்தது.
Okay okay. Santhanam அவரோட புரியல.
மீடியா தான் தம்பி. நானும் மீடியா தான்.
படம் எப்படி ப்ரோ இருக்கு?
ஆ
இல்ல இல்ல, சும்மா படம் எப்படி இருக்கு படம் ப்ரோ?
ஆ இல்லை.
படம் எப்படி ப்ரோ இருக்கு?
ப்ரோ நல்லா இருந்துச்சு ப்ரோ.
படம் நல்லா இருந்துச்சு ப்ரோ.
ஸ்டார்டிங்லேருந்தே நல்லா இருந்துச்சு.
இது வரைக்கும் சந்தானம் அவர் நடிச்சதுல வித்தியாசமா இருக்கா அந்த படம், இல்ல எந்த அளவுக்கு இருக்கு?
இல்லை இல்லை, நார்மல் தான். பட் நான் ஓகே.
நார்மல் தானா. சந்தானம் எப்பவுமே கூட இருக்கிறவங்கள ஒரு ப்ராப்பர்ட்டியை யூஸ் பண்ணி காமெடி பண்ணுவாரு. அதே மாதிரி தான் இந்த படமும் இருக்கு.
தம்பி ராமையாவும் சரவணும் சூப்பராக பண்ணியிருக்காங்க.
என்ன
சரி, காமெடிலாம் படத்துல ஒர்க் அவுட் ஆயிருக்கா?
நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்குண்ணா. அது என்ன ஒன்று ரெண்டு இடத்துல சாங் வைக்காம இருந்திருக்கலாம். மித்தபடி ஹீரோயினும் சரி எல்லாருமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் லேகா இருக்குன்றாங்க, அந்த அளவுக்கு இருக்கா இல்ல நல்லா போகுதா?
இல்லைண்ணா, அது அவ்வளோலாம் இல்லை, லைக் என்கேஜிங்காக தான் இருக்கு.
விறுவிறுப்பா?
ஆனால் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்ட் பண்ணியிருந்தா படம் நல்லா இருந்திருக்கும்.
ஸ்டோரி கான்சன்ட்ரேஷன் கொடுத்துருக்காங்களா படத்துல?
ஸ்டோரி இது நார்மல் ஸ்டோரி தான். லைக் சந்தானம்னாலே எல்லாரும் காமெடி தான் எதிர்பார்த்து வருவாங்க, யாரும் ஸ்டோரி எதிர்பார்த்து வரதில்லை.
ஒரு என்டர்டைன்மெண்ட் எதிர்பார்த்தா அந்த படத்துக்கு போகலாம்.
என்டர்டெயின்மெண்ட்டாக காமெடியாக இருக்கணும்னா போகலாம். லைக் ஒரு ஸ்டோரி, நான் ஒரு டீப்பாக சினிமா பார்க்குற பர்சன் தான் இந்த படம் பிடிக்காது.
படம் ஹிட்டா ஃப்ளாப்பா?
படம் நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கும், நல்லா.
கண்டிப்பா ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே பார்க்கலாம்.
ஃபேமிலி கண்டிப்பாக பிடிக்கும், நல்லா பார்க்கும்.
கண்டிப்பாக ஃபேமிலி சின்ன பசங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
படம் என்ன அவரை சுமாராக தான் ப்ரோ இருக்கு படம்.
ஏன் சந்தானம் அவருடைய ஆக்டிங்லாம் எப்படி இருக்கு?
ஆக்டிங் நல்லா தான் இருக்குது. ஒரே மாதிரி படம் எடுக்கிறாங்க. வேற ஏதாச்சும் ஜோனி இருந்தால் கூட எடுக்கலாம்.
ஒரு காமெடிலாம் நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கா படத்துல?
பார்த்த மாதிரியே எடுத்திருக்காங்க. காமெடிலாம் ஓகே, நல்லா புதுசு புதுசாக காமெடி ட்ரை பண்ணியிருக்காங்க.
உள்ள இருக்க எல்லா ஆர்டிஸ்டுமே பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்களா இல்ல சந்தானம் தான் பண்றாரா?
இவர் தான் மெயின், இவர் தான் பெரிய மெயின் தலைவர். நல்லா பண்ணிக்கிறார்.
மத்தவங்க அதனால கண்டிப்பா ஃபேமிலி ஆடியன்ஸ் தான் அந்த படம் பார்க்கலாமா?
அதில் காமெடி சாமிலாம் பார்க்க முடியாது. ஒரே கதை தான் அது. சும்மா போய் ஜாலியாக போய் உட்காரான்னா போய் உட்காந்து வரலாம்.
கதெல்லாம் எதிர்பார்த்தா படம் போர் அடிச்சிரும்.
கதைலாம் எதிர்பார்த்தா படம் பார்க்க முடியாது.
ஓகே, படம் ஹிட்டா ஃபிளாப்பா?
ஓரளவுக்கு ஆவரேஜ் தான் சொல்லுவா.
ஆவரேஜ்.
ஆமாம்.
படம் எப்படிண்ணா இருக்கு?
படம் வந்து கொஞ்சம் காமெடியாக தான் இருக்குது. அதாவது நவரச நாயகன் நடித்த கார்த்திக் படம் ஞாபகம் இருக்குமா? உள்ளத்தை அள்ளித்தான்ற ஒரு படம்.
ஆமா
அதில் பாடியை வச்சு காமெடி பண்ணியிருப்பாங்க.
ஆமா.
அதே ட்ரெண்ட் இதில் இருக்குது.
ஓகே ஓகே
அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் பெரிய காமெடி ஒன்றும் இல்லை. அவர் எடுக்கிற படம் எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் புதுசாக எதிர்பார்க்குறோம்.
ஓகே. புதுசா எந்த ஒரு விஷயங்களும் ட்ரை பண்ண மாதிரி தெரியலையா?
ட்ரை பண்ணல. ஆமாம்,
ஓகே, சந்தானம் அவருடைய காமெடிலாம் ஒர்க் அவுட் ஆயிருக்கா படத்துல?
ஆரம்பத்தில் அவர் காமெடியாக நடிக்கும் போது எனக்கு பிடிச்சிருந்தது. இப்போ அவர் ஹீரோவாகி காமெடியை பண்ணுறது அவ்வளவோ சுமாராக இருக்குது.
மியூசிக்கு பாட்டுலாம் இமான் எப்படி பண்ணியிருக்காரு?
அது பயங்கரமாக இருக்குது, நல்லா இருக்குது மியூசிக்.
ஒரு 10க்கு எவ்வளோ ரேட்டிங் கொடுப்பீங்க?
மியூசிக் பொறுத்த வரைக்கும் ஒரு படமாக சொல்கிறீங்கன்னா அவர் எப்படி பார்க்குறதுன்னா, பழைய படம் அவருடைய படத்தையே பார்த்துக்கிட்டு இருக்க மாதிரியே இருக்கணும், புதுசாக பார்க்குற மாதிரி எதுவும் தெரியல.
இல்லை படமா சொல்கிறேன், படமா 10க்கு எவ்வளோ? எதுவும் பெருசாக இல்லை.
ஆமாம், அதான் சொல்கிறேன்ல, அந்த நவரச உள்ளத்தை அளித்தா படம் பார்க்குற மாதிரி அந்த காமெடி அதில் இருக்குது.
ஓகே ஓகே,
என்ன ஒன்று, இது புதுசு, அது பழசு, வேறு ஒன்றும்.
அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ்.
ஆமாம் ஆமாம், அதில் 2 மணிவண்ணன் சார் இருப்பாங்க, இதில் இவங்க இருக்காங்க.
ஓகே
வேறு ஒன்றும்.
Okay okay.
படம் ரொம்ப நல்லா இருக்கு. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே ஃபுல் காமெடியாக இருக்கு. சந்தனம் சாரோட ரீசெண்ட் ப்ராஜெக்ட்ஸில் பார்த்தீங்கன்னா இது ஒன் ஆஃப் the பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன்னா நான் சந்தானம் சார் படம்லாம் ரெகுலராக போய் பார்ப்பேன். பட் ரீசெண்டாக அவர் இதுக்கு முன்னாடி நடித்த படங்களை விட இது ரொம்பவே நல்லா இருக்கு. ஃபேமிலியோடு வந்து பார்க்கலாம். பாட்டும் அவ்வளோ அருமையாக பண்ணியிருக்காங்க. தேட்டர்லேருந்து என்ட்ரு ஆகிறதுலேருந்து போகிற வரைக்குமே ஃபுல்லாக ஆடியன்ஸ் எல்லாருமே சும்மா செமையாக என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க.
காமெடிலாம் படத்தில் ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ஒர்க் அவுட் ஆயிருக்கு, பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆயிருக்கு. இதுக்கு முந்தின வந்த படத்தை விட இது பயங்கரமாகவே போயிட்டு இருக்கு. ரொம்ப நல்லா இருக்கு.
சந்தானம் இது வரைக்கும் நிறைய படங்கள் நடிச்சிருக்காரு. இது என்ன வித்தியாசமா கொடுத்துருக்காரு இந்த படத்துல?
இல்லை, ஆக்சுவலாக அவர் எப்போதுமே பெஸ்ட்டாக தான் கொடுப்பாரு. ஆக்சுவலாக கதை செலெக்ஷன் அந்த மாதிரி எல்லாருக்கும் மேபி கொஞ்சம் மிஸ் ஆயிருக்கு அதுக்கு முன்னாடி. பட் இது ரொம்பவே நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆஃப் எல்லாம் சான்ஸே இல்லை, எல்லாம் அவ்வளோ விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருந்தோம். அண்ட் இந்த படத்தில் நானும் ஆக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ அதனால ஃபர்ஸ்ட் ஷோவே வந்து பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு வந்திருக்கேன்.
கண்டிப்பா சந்தானம் அவர்கள் பொதுவாகவே அவரை சுத்தி இருக்கவங்க நிறைய காமெடி பண்ணுவாங்க.
ஆமாம்,
அவரு வந்து நிறையவே அவரும் ஒரு பக்கம் பண்ணுவாரு. இந்த படத்துல அவர் தான் நிறைய ஸ்கோர் பண்ணிருக்காருன்றாங்களே, அது எந்த அளவுக்கு இருக்கு?
இல்லை, மற்றவங்களும் ஸ்கோர் பண்ணியிருக்காங்களே, அவரும் பண்ணியிருக்காரு. தம்பி ராமையா சார் அண்ட் தம்பி ராமையா பையன், அந்த கேரக்டர் எல்லாமே எல்லாமே. அண்ட் இவர் ஆக்சுவலாக நிறைய கேரக்டர்ஸ் இருக்காங்க, காமெடி ஆக்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாருமே ஸ்கோர் பண்ணுற அளவுக்கு தான் இருக்கு.
படத்துல மியூசிக்லாம் நல்லா இருக்கா?
அருமையாக இருக்குங்க, செம்மையாக இருக்குது. சாங்ஸ் எல்லாமே நல்லா இருக்கு.
ஓகே ஓகேங்க. கண்டிப்பா வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் எல்லாருமே.
ஃபேமிலி ஆடியன்ஸ் கண்டிப்பாக வந்து பார்க்கலாம். எதுவுமே கிளாமர் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. ஃபேமிலி ஆடியன்ஸ் வந்து பார்க்கலாம்.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.